Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இப்ப ஒரு மயில் ஆடுதுன்னு வச்சுக்கோங்க, உடனே மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல தமக்குள்ள ரொம்ப பயங்கரமா கத்துதுன்னு வச்சுக்கோங்க, மழை வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதே மாதிரி அலை வரப்போகுது, அதுவும் டேஞ்சரான அலை வரப்போகுது அப்படின்னா அதுக்கும் கடல் முன்னாடியே ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்ட்டை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ எங்க அதி பயங்கரமான அலை வரப்போதோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடல்ல ஒரு சின்ன ஸ்கொயர் ஃபார்ம் ஆகும். சின்ன ஸ்கொயர்னா அப்பர் சைட்ல இருந்து பார்க்கும்போது சின்ன ஸ்கொயரு, பட் நமக்காவே தெரியும் அந்த ஸ்கொயர் ஃபார்ம் ஆச்சுன்னா உடனே அங்கிருந்து நம்ம ஜூட் விடணும் அப்படின்னு தான் அர்த்தம். இது மோஸ்டா நடுக்கடல்ல நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனாலும் ஒரு சின்ன சான்ஸ் நம்ம கடல் கரையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலயும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப டீப்பா எப்பவுமே நம்ம கடலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வித்தவுட் லைஃப் ஜாக்கெட். சைனால ஒரு வினோதமான கேஸ் நடந்திருக்குங்க. அதுல ஒய்ஃப் மேலேயே கேஸை போட்டு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு ஹஸ்பண்ட் வாங்கியிருக்காராம். என்ன மேட்டர் நடந்துச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகுது, உங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனா குழந்தை பார்க்கறதுக்கு சுத்தமா இவங்க ரெண்டு பேருடைய ஜாடையில இல்லை. என்னடா அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்திருக்காரு. பட் எல்லாமே ஒத்து போகுது. ஆனால் ஏமாத்தினது அவங்க மனைவி தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எப்படின்னா அவங்க பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணி தான் இந்த ஃபேஸ் ஸ்ட்ரக்சருக்கு வந்திருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க ரொம்ப மோசமா இருந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதனால என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கேஸை போட்டு ஒரு கோடி ரூபாய் ஒய்ஃப் கிட்ட இருந்து நஷ்ட ஈடு வாங்கியிருக்காங்களாம். நம்ம படத்துல பாக்குற நிறைய சவுண்ட்ஸ் இருக்குல்ல, குதிரை ஓடுற மாதிரி, இல்ல நமக்கு பூனை கத்துற மாதிரி, இது எல்லாத்தையுமே ஃபோலே ஆர்டிஸ்டா ரெடி பண்ணுவாங்க. ஒரு சில சவுண்ட் ப்ரொடியூசிங் எல்லாத்துக்குமே வச்சு ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. ஆனா சவுண்ட் எதெல்லாம் ப்ரொடியூஸ் ஆகலையோ, நம்மளுடைய பூட்டோட சவுண்டு, குதிரை ஓடுற சவுண்டு, நடக்கிற சவுண்டு, இது எல்லாத்தையுமே தனியாக உட்காந்து ஃபோலே ஆர்டிஸ்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம பார்த்து ரசிச்ச ஜுராசிக் பார்க்கில் எக்கச்சக்கமான வேலையை பார்த்துருக்காங்க. அதில் ஒரு சில டைனோசர்ஸுடைய சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம கேட்டிருப்போம் இல்லையா, அது ஆமைகளுடைய சவுண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆமை கிட்ட இருந்து ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே போட்டதுனால நமக்கு அந்த எஃபெக்ட்லாம் வச்சு கேட்கும்போது ரொம்ப கம்பீரமா தெரிஞ்சது. ஆனா இம்மா துண்டு ஆமை போட்ட சவுண்டு தான் அது. ஒரு பிளாஸ்டிக் சீப் எடுத்து நல்லா ஒரு உள்ளன் கிளாத்ல ரப் பண்ணிட்டு தலையில வச்சா என்ன ஆகும்? சரி, முடியில வச்சா என்ன ஆகும்? ஸ்டாட்டிக் எனர்ஜினால அந்த முடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி நிற்கும் இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது நீங்க வெளியே இருக்கும் போது ஸ்டாட்டிக் எனர்ஜி ஏற்படுற மாதிரி உங்க முடியெல்லாம் தூக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே அந்த இடத்துல இருந்து ஜூட் ஆயிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல இடி விழுறதுக்கான சான்ஸ் இருக்கா? இப்போ நம்ம எதுவுமே பகல்ல இடியெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம், பெருசா கீழே விழுந்தனா நம்ம பார்த்ததே கிடையாது இப்போ ரீசெண்ட் நியூஸஸ்ல. ஆனா முன்னாடிலாம் நடந்திருக்கு. ஆனா நம்ம நாட்டில் மட்டும்தான் அப்படி. ஆனா வெளிநாடுகள்ல இன்னுமே இந்த இடி தாக்குதல் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனால முன்னாடியே ஒரு முன்னெச்சரிக்கை எது உஷாரா இருந்துக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.